கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். சிதேக்கியாவின் ஒன்பதாம் வருஷத்தில் எருசலேமுக்கு வந்தவர்கள் யார்? நேபுகாத் நேச்சாரும் அவனுடைய இராணுவமும். நேபுகாத் நேச்சாரும் அவன் இராணுவமும் ஒன்பதாம் வருஷத்தின் எந்த மாதத்தில் எருசலேமுக்கு வந்தார்கள்? பத்தாம் மாதத்தில். நேபுகாத் நேச்சாரும் அவன் இராணுவமும் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து என்ன செய்தார்கள்? முற்றுகை போட்டார்கள். சிதேக்கியாவின் பதினோராம் வருஷம் நாலாம் மாதத்தில் எதில் திறப்பு கண்டது? நகரத்து மதிலில். சிதேக்கியாவின் பதினோராம் வருஷம் நாலாம் மாதத்தின் எந்த தேதியில் நகரத்தின் மதிலில் திறப்பு கண்டது? ஒன்பதாம் தேதியில். எருசலேம் நகரத்தின் மதிலில் திறப்பு கண்டபோது உட்பிரவேசித்தவர்கள் யார்? பாபிலோன் ராஜாவின் எல்லா பிரபுக்களும். பாபிலோன் ராஜாவின் எல்லா பிரபுக்களும் உட்பிரவேசித்து எங்கே இருந்தார்கள்? நடுவாசலில். பாபிலோன் ராஜாவின் பிரபுக்களின் பெயர் என்ன? Nergal Sharezer, Samgar Nebo, Sarsechim, Rabsaris, Nergal Sharezer, Rabmag. Babylon ராஜாவின் பிரபுக்களை கண்டபோது ஓடியவர்கள் யார்? சிதேக்கியாவும் சகல யுத்த மனுஷரும். சிதேக்கியாவும் சகல யுத்த மனுஷரும் எப்பொழுது ஓடினார்கள்?
ராத்திரி காலத்தில். சிதேக்கியாவும் சகல யுத்த மனுஷரும் எந்த வழியே புறப்பட்டு போனார்கள்? ராஜாவுடைய தோட்டத்து வழியே. சிதேக்கியாவும் சகல யுத்த மனுஷரும் எந்த வாசலால் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார்கள்? இரண்டு மதில்களுக்கு நடுவான வாசலால். வயல்வெளியின் வழியே போய்விட்டவன் யார்? சிதேக்கியா ராஜா. சிதேக்கியாவையும் சகல யுத்த மனுஷரையும் பின் தொடர்ந்தது யார்? கல்தேயருடைய இராணுவம். கல்தேயருடைய இராணுவம் சிதேக்கியாவை எங்கே கிட்டினார்கள்? எரிகோவின் சமபூமியில். எரிகோவின் சமபூமியில் பிடிக்கப்பட்டவன் யார்? சிதேக்கியா ராஜா. சிதேக்கியா ராஜாவை எங்கே கொண்டு போனார்கள்? ரிப்லாவுக்கு. ரிப்லா எதின் ஊராயிருந்தது? ஆமாத் தேசத்தின். சிதேக்கியாவை ரிப்லாவில் யாரிடத்திற்கு கொண்டு போனார்கள்? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரிடத்தில். ரிப்லாவில் சிதேக்கியாவை குறித்து தீர்ப்பு செய்தவன் யார்? நேபுகாத் நேச்சார். பாபிலோன் ராஜா யாரை சிதேக்கியாவின் கண்களுக்கு முன்பாக வெட்டுவித்தான்? சிதேக்கியாவின் குமாரரை. சிதேக்கியாவின் குமாரரை பாபிலோன் ராஜா எங்கே வெட்டுவித்தான்? ரிப்லாவில். யூதா பிரபுக்கள் அனைவரையும் வெட்டியவன் யார்? பாபிலோன் ராஜா. பாபிலோன் ராஜா யாருடைய கண்களை கெடுத்தான்?
சிதேக்கியாவின் கண்களை. சிதேக்கியா ராஜாவுக்கு நேபுகாத்நேச்சார் எவைகளை போட்டான்? இரண்டு வெண்கல விலங்குகளை. சிதேக்கியாவை எங்கே கொண்டு போக பாபிலோன் ராஜா விலங்குகளை போட்டான்? பாபிலோனுக்கு. கல்தேயர் எவைகளையெல்லாம் அக்கினியால் சுட்டெரித்தார்கள்? சிதேக்கியா ராஜாவின் அரமனையையும் ஜனத்தின் வீடுகளையும். சிதேக்கியா ராஜாவின் அரமனையை சுட்டெரித்தவர்கள் யார்? கல்தேயர். யூதா ஜனத்தின் வீடுகளை சுட்டெரித்தவர்கள் யார்? கல்தேயர். கல்தேயர் எவைகளை இடித்து போட்டார்கள்? எருசலேமின் மதில்களை. எங்கே தங்கியிருந்த ஜனங்கள் சிறைகளாக கொண்டு போகப்பட்டார்கள்? நகரத்தில். நகரத்தில் தங்கியிருந்த ஜனங்களை சிறைகளாக கொண்டு போனவன் யார்? நெபுசராத்தான். நெபுசராத்தான் ஜனங்களை சிறைகளாக எங்கே கொண்டு போனான்? பாபிலோனுக்கு. தன் பட்சத்தில் ஓடி வந்து விட்டவர்களை சிறைகளாக கொண்டு போனவன் யார்? நெபுசராத்தான். நெபுசராத்தான் யாராயிருந்தான்? காவற் சேனாதிபதியாய். மீதியான மற்ற ஜனங்கள் சிறைகளாக எங்கே கொண்டு போகப்பட்டார்கள்? பாபிலோனுக்கு. ஒன்றுமில்லாத ஏழைகளில் சிலர் எங்கே வைக்கப்பட்டார்கள்? யூதா தேசத்தில். ஏழைகளில் சிலரை யூதா தேசத்தில் வைத்தவன் யார்?
நெபுசராத்தான். நெபுசராத்தான் யூதாவில் வைத்த ஏழைகளுக்கு எவைகளை கொடுத்தான்? திராட்சை தோட்டங்களையும் வயல் நிலங்களையும். எரேமியாவை அழைக்கும்படி நேபுகாத்நேச்சார் யாருக்கு கட்டளை கொடுத்தார்? நெபுசராத்தானுக்கு. யாருக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யாதிருக்க நேபுகாத்நேச்சார் நெபுசராத்தானுக்கு கட்டளை கொடுத்தார்? எரேமியாவுக்கு. எரேமியாவை எப்படி பார்க்கும்படி நெபுசராத்தானுக்கு நேபுகாத்நேச்சார் கட்டளை கொடுத்தார்? பத்திரமாய் பார்க்கும்படி. யார் சொல்லுகிறபடியெல்லாம் அவனை நடத்த நெபுசராத்தான் கட்டளை பெற்றான்? எரேமியா சொல்லுகிறபடி. எரேமியாவை காவற்சாலையின் முற்றத்திலிருந்து வரவழைத்தவர்கள் யார்? காவற் சேனாதிபதியாகிய நெபுசராத்தான், நேபுசஸ்பான், ரப்சாரிஸ், நெர்கல் சரேத்சேர், ரப்மாக் மற்றும் பாபிலோன் ராஜாவின் எல்லா பிரபுக்கள். நேபுகாத்நேச்சாரின் பிரபுக்கள் எரேமியாவை எங்கே இருந்து வரவழைத்தார்கள்? காவற்சாலையின் முற்றத்திலிருந்து. எரேமியாவை எங்கே கொண்டு போகும்படி கூறினார்கள்? வீட்டுக்கு. எரேமியாவை வீட்டுக்கு கொண்டு போகும்படி யாரிடம் ஒப்புவித்தார்கள்? கெதலியாவிடம். கெதலியா யாருடைய மகன்? அகிகாம். அகிகாம் யாருடைய மகன்? சாப்பான். எரேமியா எங்கே தங்கியிருந்தான்? ஜனத்துக்குள்ளே. எரேமியா இன்னும் காவற்சாலையின் முற்றத்தில் அடைக்கப்பட்டிருக்கையில் அவருக்கு கர்த்தரால் உண்டானது என்ன?
வசனம். எரேமியா காவற்சாலையின் முற்றத்தில் அடைக்கப்பட்டிருக்கையில் யாருக்கு சொல்லும்படியான கர்த்தருடைய வசனம் உண்டானது? எத்தியோப்பியனாகிய எபத்மெலேக்குக்கு. தம்முடைய வார்த்தைகளை யூதாவின் மேல் நன்மையாக வர பண்ணாதவர் யார்? கர்த்தர். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை யூதாவின் மேல் எப்படி வர பண்ணுவார்? தீமையாக. கர்த்தர் தீமையாக வரப்பண்ணும் வார்த்தைகள் யாருடைய கண்களுக்கு முன்பாக நிறைவேறும்? எபத்மெலேக்குடைய கண்களுக்கு முன்பாக. தம்முடைய வார்த்தைகள் எருசலேமில் நிறைவேறும் நாளில் கர்த்தர் யாரை தப்புவிப்பார்? எபத்மெலேக்கை. எபத்மெலேக்கு யாருடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை? அவன் பயப்படுகிற மனுஷரின் கையில். எபத்மெலேக்கை நிச்சயமாக விடுவிப்பவர் யார்? கர்த்தர். எபத்மெலேக்கு எதற்கு இரையாவதில்லை? பட்டயத்துக்கு. எபத்மெலேக்குக்கு கொள்ளை பொருளைப் போல இருப்பது எது? அவன் பிராணன். எபத்மெலேக்கு யாரை நம்பினபடியால் அவனுடைய பிராணன் அவனுக்கு கொள்ளை பொருளை போலிருக்கும்? கர்த்தரை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தை எடுத்து இந்த அதிகாரத்தை வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன்.